வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ள நாடுகள். மக்ரோனுக்கு காலக்கெடு. ஜெர்மன் விமான நிலையம் ஒன்றில் மின்வெட்டு, விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். சுவிட்சர்லாந்தில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இணையுமாறு சூடானிய இராணுவத்தினருக்கு அமெரிக்கா வலியுறுத்தல். ஆளில்லா விமானத்தை பறக்கவிட்ட இத்தாலிய பிரஜை ரஷ்யாவில் கைது. 1 மில்லியன் கொக்கைன் கைப்பற்றிய கிரேக்க கடலோர காவல் படையினர். ஹமாஸின் தாக்குதலுக்கு உதவிய ஐநா ஊழியர்கள், ஆதாரங்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டு. கிரீஸின் தென்மேற்கே 77 புலம்பெயர்ந்தோரை மீட்ட குரூஸ் கப்பல். செக் குடியரசில் ஆன்டி செமிட்டிக் சம்பவங்கள் கடுமையாக அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரித்தானியாவுக்கு பயண எச்சரிக்கை விடுத்துள்ள நாடுகள். பிரித்தானியாவின் பல பகுதிகளில் வன்முறை வெடித்ததை குறித்த செய்திகள் வெளியாகி வருவதை தொடர்ந்து பிரித்தானியாவுக்கு செல்ல வேண்டாம் என சில நாடுகள் தங்கள் குடிமக்களை எச்சரித்தன. பிரித்தானியாவுக்கு பயணிப்பதற்கு எதிராக பயண எச்சரிக்கை விடுத்துள்ள முதல் நாடாக மலேசியா காணப்படுகிறது. லண்டனில் இருக்கும் உயர்ஸ்தானிகர் மூலம் மலேசிய வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பயண எச்சரிக்கை விடுத்துள்ள மற்ற நாடுகளில் கனடாவும் ஆஸ்திரேலியாவும் அடங்கும். சுவிட்சர்லாந்து பயண எச்சரிக்கை விடுக்காமல் தங்கள் குடிமக்கள் போராட்டங்கள் நடைபெறும் இடத்துக்கு செல்ல வேண்டாம் என்றும் வன்முறை வெடிக்கக்கூடும் எனவும் போக்குவரத்துக்கு இடையூறும் தாமதமும் ஏற்படலாம் எனவும் அறிவித்துள்ளது. மக்ரோனுக்கு காலக்கெடு. ஒலிம்பிக் விளையாட்டுகள் பெரும் வேகம் எடுத்து செல்லும் நிலையில் பிரெஞ்சு அரசாங்கம் நிறுத்தத்தில் சிக்கலில் உள்ளது. ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைந்தவுடன் பராலிம்பிக் போட்டிகள் தொடங்க உள்ளன. இந்நிலையில் புதிய அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் மக்ரோன் உள்ளார். எதிர்வரும் 12ஆம் திகதி அமைச்சர்கள் ஆலோசனைக் கூட்டத்தை இமானுவேல் மக்ரோன் நடாத்த உள்ளார். இந்த திகதி அனைத்து கட்சிகளாலும் பெரும் கவனத்துடன் அவதானிக்கப்படுகிறது. ஒலிம்பிக் முடியும் வரை காபந்து அரசாங்கத்தை தொடர்ந்து வைத்திருப்பதை ஜனநாயக மறுப்பு என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கண்டித்து வருகின்றன. இந்நிலை இமானுவேல் மக்ரோனுக்கு பெரும் சிக்கலை கொண்டு வந்துள்ளது. ஜெர்மன் விமான நிலையம் ஒன்றில் மின்வெட்டு, விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் விமான நிலையத்தில் இன்று அதிகாலை திடீர் மின்வெட்டு ஏற்பட்டது. ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் விமான நிலையத்தின் சில பகுதிகளில் நேற்று அதிகாலை 2:30 மணியளவில் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக திடீர் மின்வெட்டு ஏற்பட்டது. இதனால் விமான சேவை எதுவும் பாதிக்கப்படவில்லை என விமான நிலைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். திட்டமிட்டபடி அனைத்து விமான புறப்பாடுகளும் விமானங்கள் வருகையும் நடந்ததாக அவர் கூறினார். ஜெனரேட்டர்கள் உதவியால் சேவை தடையின்றி தொடர்ந்ததாகவும் இனியும் விமான சேவையில் எந்த பாதிப்பும் இருக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் இணையுமாறு சூடானிய இராணுவத்திற்கு அமெரிக்கா வலியுறுத்தல். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சூடானின் இராணுவ தலைவர் அப்தல் பக்தா அல் புர்ஹானுடன் ஒரு அழைப்பில் சுவிட்சர்லாந்தில் இந்த மாதம் நடைபெறும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் சூடானின் இராணுவம் பங்கேற்க வேண்டியதன் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்தினார் என வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதற்கு முன் சூடான் அரசாங்கத்தின் கவலைகளை தீர்க்க வேண்டியதன் அவசியத்தை பிளிங்கனுடன் விவாதித்ததாக எக்ஸில் ஒரு அறிக்கையில் பர்கான் தெரிவித்தார். விரைவு ஆதரவு படைகள் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்ட ஜெனீவா பேச்சுக்கள் 15 மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இரண்டு போரிடும் தரப்புகளுக்கு இடையில் மத்தியஸ்தம் செய்யும் முதல் பெரிய முயற்சியாக இருக்கும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. ஆளில்லா விமானத்தை பறக்கவிட்ட இத்தாலிய பிரஜை ரஷ்யாவில் கைது. கிரெம்ளின் அருகே ஆளில்லா விமானத்தை பறக்கவிட்ட இத்தாலிய நபர் ஒருவர் மொஸ்கோவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்று சட்ட அமலாக்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டி டாஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய மொஸ்கோவின் கிரெம்ளின் அருகே உள்ள பூங்காவில் ட்ரோனை இயக்கியதற்காக ரஷ்ய சட்ட அமலாக்க முகவர் ஒருவர் விமான பணிப்பெண்ணை கைது செய்ததாக அச்செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மொஸ்கோவில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டது பற்றி தனக்கு தெரியாது என்று தலைநகரின் அழகான படங்களை எடுக்க விரும்பியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 1 மில்லியன் கொக்கைனை கைப்பற்றிய கிரேக்க கடலோர காவல் படையினர். கொள்கலனில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 1 மில்லியன் யூரோவுக்கு மதிப்புள்ள கொக்கையின் போதைப் பொருளை கிரேக்க அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளதாக கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. பிரையஸ் துறைமுகத்தில் ஒரு கப்பலிலிருந்து கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் ஏதென்ஸில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் உள்நாட்டு பாதுகாப்பு புலனாய்வு பிரிவின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டது என கடலோர காவல்படை ஒரு அறிக்கையில் கூறியது. ஈக்வடோரிலிருந்து அனுப்பப்பட்ட வாழைப்பழங்கள் நிரப்பப்பட்ட கொள்கலனின் குளிரூட்டும் அமைப்பில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 30 பொதிகளில் சுமார் 35 கிலோ கொக்கைனை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். கடந்த தசாப்தத்தில் தென் அமெரிக்க கொக்கையின் உற்பத்தி அதிகரித்துள்ளது. பால்கன் கடத்தல்காரர்கள் ஐரோப்பாவை போதைப் பொருளுக்கான உலகின் மிகப்பெரிய சந்தையாக மாற்ற உதவுகிறார்கள். ஹமாஸின் தாக்குதலுக்கு உதவிய ஐநா ஊழியர்கள் ஆதாரங்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டு. பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் உதவி நிறுவனத்தில் பணிபுரியும் 9 ஊழியர்கள் இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதலுக்கு உதவியதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த 9 ஊழியர்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். போரினால் பாதிக்கப்பட்ட காசாவில் உள்ள முக்கிய உதவி நிறுவனத்திற்கு எதிராக இஸ்ரேல் குற்றச்சாட்டுகளை எழுப்பிய நிலையில் குறித்த 9 ஊழியர்களிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. ஐக்கிய நாடுகள் சபையின் உள்கண்காணிப்பு சேவைகள் அலுவலகம் 7 அக்டோபர் தாக்குதலில் 9 ஊழியர்களின் சாத்தியமான ஈடுபாட்டை சுட்டிக்காட்டும் போதுமான ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக கூறியுள்ளது.
கிரீஸின் தென்மேற்கே 77 புலம்பெயர்ந்தோரை மீட்ட குரூஸ் கப்பல். கிரீஸின் தென்மேற்கு கடற்கரையிலிருந்து வெகு தொலைவில் ஒரு பாய்மர படகில் கண்டுபிடிக்கப்பட்ட 77 புலம்பெயர்ந்தோரை ஒரு பயண கப்பல் மீட்டு அருகிலுள்ள பெரிய துறைமுகத்திற்கு கொண்டு சென்றதாக கிரேக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் பைலோஸ் நகருக்கு தென்மேற்கே 112 கடல் மைல்கள் தொலைவில் சென்ற மால்டா நாட்டு கொடியுடன் கூடிய சரக்கு கப்பல் ஒன்று படகை கண்டுபிடித்ததாக கடலோர காவல்படை தெரிவித்தது. அனைவரும் அந்த பகுதியில் பயணம் செய்யும் ஒரு பயண கப்பல் மூலம் அழைத்து செல்லப்பட்டு தெற்கு கிரேக்க துறைமுக நகரமான கலாமாடாவுக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். செக் குடியரசில் ஆன்டி செமிட்டிக் சம்பவங்கள் கடுமையாக அதிகரிப்பு. செக் குடியரசில் ஆன்டி செமிட்டிக் சம்பவங்கள் கடந்த ஆண்டு கூர்மையாக அதிகரித்துள்ளதாக ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூத சமூகங்களின் கூட்டமைப்பு அதன் ஆண்டறிக்கையில் 2023ஆம் ஆண்டில் 4328 யூத எதிர்ப்பு சம்பவங்களை பதிவு செய்துள்ளதாக கூறியது. இது முந்தைய ஆண்டில் 2277இலிருந்து 90% அதிகரித்துள்ளது. 1800 சம்பவங்கள் அல்லது மொத்தத்தில் 41.59% ஆண்டின் கடைசி 3 மாதங்களில் நடந்ததாக அறிக்கை கூறுகிறது.